வணக்கம் மக்களே, தமிழகத்துல உள்ள டாஸ்மாக் கடைகள்ல 1000 கோடி வரைக்கும் முறைகேடு நடந்து இருக்கிறதா அமலாக்கத்துறை தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் அவசர அவசரமா senthil balaji டெல்லி புறப்பட்டு போயிருக்காரு. அதுக்கப்புறமா உடனே அவரு அடுத்த நாள் காலையிலேயே சென்னை திரும்பியிருக்காரு. இரவோடு இரவா senthil balaji டெல்லி பறந்து உடனடியா சென்னை திரும்பின நிலையில அவர் யார சந்திச்சிருக்காரு, அதன் பின்னணி என்ன அப்படின்றத பற்றிய பரபரப்பான தகவல் வெளியாகி இருக்கு. தமிழகத்துல முதல்வர் ஸ்டாலின் அமைச்சரவையில அமைச்சரா இருக்காரு senthil balaji. மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறையை senthil balaji நிர்வகித்து வராரு. கடந்த மார்ச் 6ஆம் தேதி முதல் 3 நாட்கள் தமிழகத்துல அமலாக்கத்துறை சோதனை நடத்தினாங்க. சென்னையில உள்ள டாஸ்மாக் நிறுவனத்தின் தலைமை அலுவலகம், மதுபான ஆலைகள்ல இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இந்த சோதனை பற்றி அமலாக்கத்துறை தரப்புல தமிழ்நாடு டாஸ்மாக்ல 1000 கோடி வர முறைகேடு நடந்திருக்கிறதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது senthil balajiக்கு சிக்கலை ஏற்படுத்தி இருக்கு. அதோட இந்த விவகாரத்தை பாஜக தீவிரமா கையில எடுத்திருக்காங்க. தமிழக அரசு மற்றும் senthil balajiக்கு எதிராக பாஜகவினர் போராட்டம் நடத்தி வராங்க. பாஜக சார்பில் சென்னையில உள்ள டாஸ்மாக் நிறுவனத்தின் தலைமை அலுவலகம் முன்னாடி முற்றுகை போராட்டம் நடத்தப்பட்டிருக்கு. இதுல annamalai உள்ளிட்ட பல பாஜக தலைவர்கள் அதிரடியா கைதும் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் அமைச்சர் senthil balaji அவசர அவசரமா சென்னையில இருந்து விமானத்துல டெல்லி புறப்பட்டு சென்றிருக்காரு. அதோட சட்டசபை கூட்டம் முடிஞ்ச உடனே senthil balaji புறப்பட்டு இருக்காரு. அதன் பிறகு அதிகாலையிலே அவர் விமானத்துல சென்னை திரும்பியும் வந்திருக்காரு. இந்த ஒரு நாள் இரவு டெல்லிக்கு senthil balaji ஏன் போயிட்டு வந்தாரு அப்படின்றத பத்தி பல்வேறு கேள்விகள் எழுந்திருந்தது. senthil balajiயோட டெல்லி பயணம் பற்றி அதிகாரப்பூர்வமா எந்த அறிவிப்புமே கிடையாது. டாஸ்மாக் மீது 1000 கோடி முறைகேடு புகார அமலாக்கத்துறை வச்சிருக்கக்கூடிய நிலையில அவர் ரகசியமா சென்று வந்ததும் பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கு. இந்த நிலையில தான் senthil balajiயோட டெல்லி பயணம் குறித்த முக்கியமான தகவல் வெளியாகி இருக்கு. அதாவது senthil balaji டெல்லி சென்று மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோத்தகிய சந்திச்சு பேசியிருக்காரு. senthil balaji வழக்குல முகுல் ரோத்தகி தான் வாதாடி வர நிலையில அவரோட சட்டக்குழுவினரை சந்திச்சு senthil balaji ஆலோசனை நடத்திருக்காரு. டாஸ்மாக் மீதான அமலாக்கத்துறையின் முறைகேடு தொடர்பாக குற்றச்சாட்டை எதிர்கொள்வது பற்றி அவர் விவாதித்து இருக்கலாம்னு கூறப்படுது. அதாவது அமலாக்கத்துறையின் குற்றச்சாட்டினை சட்டப்படி எதிர்கொள்வது பற்றி விவாதித்திருக்காரு. இதையடுத்துதான் அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடை கோரி சென்னை உயர்நீதிமன்றத்துல டாஸ்மாக் நிறுவனம் மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அதோட டெல்லி விசிட்டின் போது ஏற்கனவே உச்சநீதிமன்றத்துல நிலுவையில இருக்கக்கூடிய senthil balajiக்கு எதிரான வழக்கு திரும்பவும் விரைவில் விசாரணைக்கு வர இருக்குதா, அது தொடர்பாகவும் முகுல் ரோத்தகியோட senthil balaji விவாதித்து இருக்காரு அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. நன்றி, வணக்கம்.